உத்திரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். ஒரு மரத்தோப்பு எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன்.
வணக்கம்.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஒரு மரத்தோப்பு. ஒற்றை மரத்தின் ஓங்காரம் ஒலிக்க வைத்தது பல ரீங்காரம். நற்றமிழில் நல் நாட்டம் பற்றாய் பற்ற வைத்ததுவாம். குரல் ஒலி கொடுத்து ஈர்த்தது, குரலை படிக்க வைத்தது. எத்தனை எத்தனை எத்தனையோ அத்தனையும் முன்னிலைப்படுத்தியது. ஒரு மரம் உருவாக்கிய தோப்பாக பெருகி பல்கி வளர்ந்தது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவாக. நலமாய் தோன்றிய வளர்ந்தரு விதைதாம் ஜெர்மனி மண்ணில் நன்றென விதைத்ததுவாம் அற்புத நற்றமிழை பொற்பதம் பிடித்தே. கல்விச்சாலை வானலையாக வட்டமிட்டு தமிழருவி கொட்டி பரவி ஒரு மரத்தோப்பாக பரவி பெருகி வளர்ந்ததுவாம் ஜெர்மனி தமிழருவி வானொலியாக. ஒரு மரத்தோப்பை சிறுமனம் கொண்டோ சிதைக்க முனைய நினைத்தாலும் நற்றமிழ் போல நற்புகழ் பெருமை. இயற்கையாக வளர்ந்திருந்த மரங்களான தோப்பு இயற்கையோடு கைகுலுக்கி வாழுகின்ற தோப்பு. இயற்கையை வரைந்து காட்டுகின்ற தோப்பு, இனிமையெல்லாம் கொட்டுகின்ற இதமான தோப்பு. பயனுறவே பலனளிக்கும் பாங்கான தோப்பு, பசுமையெல்லாம் பூத்திருக்கும் பனிபறந்த தோப்பு. இயற்கை தந்த கொடையாக இருக்கின்ற தோப்பு, என்றென்றும் நம்மை காக்கும் சுகாதார தோப்பு. மரங்கள் பேசுகின்றன. இயற்கையாக இருக்கின்ற எங்களைத்தான் இங்கு இல்லாத ஒன்றை கூறி வெட்டுகின்றீர் அந்தோ. இயற்கை தரும் நலத்தை ஒதுக்குகின்றீர் ஐயா. வேண்டாம் ஐயா வேண்டாம், எண்ணி பாருங்கள். மண்ணில் நாங்கள் இல்லை என்றால் மழை வளம்தான் உண்டா? உங்களுக்கு உதவும் எங்களை அழிக்கின்றீரே. தன்னில் பிழைதான் வைத்துக்கொண்டு நீங்கள் பிறரை குற்றம் சொல்வதை நிறுத்துவீரே. எங்கள் நிழலில் உயிரினந்தான் இருப்பதை நீவீர் அறிவீரே. மங்களமாக இருக்கின்றோம், மங்களந்தான் பாடலாமா? தோப்பை அழிக்க பார்க்கின்றார் காசே குறியாய் கொண்ட சிலர். நாட்டை நினைத்து பாருங்கள், நாட்டின் நலத்தை அழிக்காதீர். எங்களைத்தான் பாதுகாப்போம் ஏத்தமா சொல்லுவாங்க, சட்டமும் போடுவாங்க, காசை காட்டி காட்டி எங்களைத்தான் வெட்டுவாங்க. நாங்கள் தான் காணாமல் போனால், மரங்களாகிய நாங்கள் தான் காணாமல் போனால் காத்துத்தான் காணாமல் போகுமுங்க. காலம் போற போக்கிலே காத்தடிச்ச கையுருளையை கையோடு கொண்டு செல்லணுங்க. மனிதன் இன்றி மரம் வளரும், மரமின்றி மனிதன் வாழ்வு. மனிதன் இன்றி மரம் வளரும், மரமின்றி மனிதன் வாழ்வு. இனிதாய் என்றும் இருந்திடாது, இயல்பாய் சுவாசம் இருக்காது. உரமாய் உளத்தில் பதிப்பீரே, உறுதி கொண்டு ஒற்றுமையாய் வரமாய் அமைந்த தோப்பினையே வளமாய் நலமாய் காப்பீரே. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், அருமையாக தனி மனித தோப்புகளாக சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவையும் தமிழருவி வானொலியையும் கூறி மரங்களை அழிக்காதீர்கள் என்றும் நீங்கள் கூறியிருந்தீர்கள். மரங்களை அழித்தால் நாங்கள் ஆக்சிஜன் பைகளைத்தான் கொண்டு திரிய வேண்டும் என்று கூறியிருந்தீர்கள். அருமையான கவி வரிகளோடு இணைந்திருந்தீர்கள் ஐயா. வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் கவிஞர் ஜலநாதன் ஐயா அவர்களே.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி ஜெர்மனி.